சஜஷன் வந்து நான் ப்ரொடியூசர்ஸ் சொல்ல மாட்டேன் இங்கே இருக்கிற ஹீரோஸ்க்கு ஆக்டர்ஸ்க்கு அவங்களுக்கு தான் சொல்லுவேன் கொஞ்சம் சம்பளம் கம்மியாக வாங்கணும் சார் அப்போ தான் வந்து மேக்கிங்க்கு செலவு பண்ண முடியும் அவ்வளோதான் சார் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் வரும்போது வெறும் டேரக்டருக்காக வரல ஹீரோவை தான் ஃபஸ்ட் திட்டுறேன் முகத்தை பார்த்து திட்டுறேன் இது கூட எனக்கு தெரியல கரெக்டாக செலக்ட் பண்ண தெரியல ஆனால் ஃபஸ்ட் ஹீரோ தான் திட்டு வாங்குறாங்க இப்போ ஹீரோ ஃபஸ்ட்டு திட்டு வாங்குறாங்கன்னா இப்போ என் பொறுப்பு இருக்குல்ல இப்போ அப்போ என் பொறுப்பாக வந்து நான் உள்ளே போ சில கருத்துக்களில் வந்து ரெவ்யூஸ்லேயும் சரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அண்ட் லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அது வந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ண விஷயம் கிடையாது ஏன்னா எங்களுக்குள்ளேயே நிறைய டிபேட் போச்சு கிளைமேக்ஸ் பற்றி இன்னிலேருந்து தியேட்டர்ஸில் ப்ளே ஆகிற ஷோவில் நாங்கள் ஒரிஜினலாக வச்சிருக்கிற கிளைமேக்ஸ் தான் ப்ளே ஆகும் போகுது எல்லோருக்கும் வணக்கம் மறுபடியும் உங்கள் எல்லாரும் சந்திப்பேங்கிறது நான் நம்மளோட ட்ரெய்லர் ப்ரீ ரிலீஸ் ப்ரெஸ் மீட் அன்றைக்கே சொன்னேன் நான் அண்ட் ரொம்ப சந்தோஷம் திருப்பி சந்திச்சிருக்கோம் நான் சொன்ன மாதிரி ஆரியன் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம் முன்னாடி கூட சொன்னேன் என் பையனோட பேர் அண்ட் அதனால் வந்து இந்த படம் மேலே நான் வச்சுருக்க நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்தது அண்ட் இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு சந்தோஷமாக நான் வந்து பெருமையோடு சொல்கிறேன் விஷ்ணு விஷால் ஹீரோ விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸில் நடித்த தொடர்ந்து மூணாவது படம் வந்து ஒரு ப்ரொடியூசராக எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபில்ம் அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ப்ராஃபிட்டபிளான ஃபில்ம் அண்ட் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சினிமாவில் அது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம் ஆயிடுச்சு ப்ராஃபிட்டுங்கிறது ஸோ ஆரியன் எனக்கு அது மறுபடியும் கொடுத்துருக்கு ஒரு ஒரு ஹீரோவாக ஒரு ப்ரொடியூசராக ஐஎம் வெரி வெரி ஹாப்பி ஸ்டாண்டிங் ஆன் தி ஸ்டேஜ் அண்ட் ஆரியன் வந்து படம் பார்த்துட்டு என் பையன் படம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப சந்தோஷத்தோடு படம் பார்த்தார் அவரும் டீகொட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு கடைசி என் யாருங்கிறது அண்ட் கடைசியில் இருக்கிற கருத்தை சொல்லும்போது அவர் உண்மையாகவே ஃபீல் பண்ணார் ஸோ ஹி வாஸ் வெரி ஹாப்பி எனக்கு படம் பார்த்து முடித்த உடனே வந்து கட்டி அதுதான் எனக்கு இந்த படம் கொடுத்த சக்ஸஸ்ன்னு நான் நம்புகிறேன் ஸோ வெரி ஸ்பெஷல் மோமெண்ட் எனக்கு அண்டு கண்டிப்பாக அவங்க எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும் நான் எப்பவுமே சொல்லுவேன் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இன்றைக்கி இந்த ஸ்டேஜ் எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஒரு முக்கியமான காரணம் அண்டு அது மட்டும் நான் மறக்கவே மாட்டேன் ஆரியனோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு டிஃபிகல்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம் ஒரு யூனிக்கான ஜேர்னின்னு சொல்லலாம் ஏன்னா ஒரு படம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலே நாங்கள் ரிலீஸ் டேட் போட்டுட்டு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண படம் பட் சில காரணங்கள்னால நான் லால் சலாமும் இரண்ட வானமும் போக வேண்டியதாக இருந்தது ஸோ அந்த டூ டூ இயர்ஸ் கிட்டத்தட்ட வெயிட்டிங்கில் வந்து மொராலே கொஞ்சம் உடஞ்சிருச்சு எனக்கும் சரி பிரவீனுக்கும் சரி பட் பிரவீன் வந்து டூ தௌசண்ட் இது வந்து எனக்கு சொன்னார் இந்த கதையை பற்றி ஸோ அது வந்து அவரோட வெயிட்டிங் இருக்குல்ல இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அது வந்து ஈஸி கிடையாது ஒரு மனுஷன் வந்து லைஃப்பில் அடுத்து கட்டத்துக்கு போகிறதுக்காக அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு ஃபேஸுன்னு சொல்லுவேன் பட் அந்த ஃபேஸ்லேருந்து இன்னைக்கு தாண்டி பாட்டம் ரிலீஸ் ஆகி அவர் பிரவீன் வந்து ரொம்ப நல்ல பேர் வாங்கியிருக்காரு ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு புது ஸ்கிரிப்ட் யூனிக்கான ட்ரை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கூட சொல்லலாம் ஏன்னா ஒரு த்ரில்லருக்கு உண்டான எல்லா கிளீஷையும் நாங்கள் உடைக்க ட்ரை பண்ணியிருக்கிறோம் அதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் சக்ஸஸ் கிடச்சிருக்குன்னு நான் சொல்லுவோம் சொல்லுவேன் அண்டு மேபி டுவெண்ட்டி பர்சன்ட் சில கருத்துக்களில் வந்து ரெவ்யூஸ்லேயும் சரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அண்ட் லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அது வந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ண விஷயம் கிடையாது ஏன்னா எங்களுக்குள்ளேயே நிறைய டிபேட் போச்சு கிளைமேக்ஸ் பற்றி என்ன பண்ணலாங்கிறது அந்த டிபேட் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு எங்களுக்கு வந்து ஏன்னா எங்ககிட்ட வேறு வேறு ஆப்ஷன் இருந்தது ஸோ நியாயப்படுத்தலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு பயங்கர டிபேட் இருந்தது இந்த அழகர் கேரக்டரை அண்ட் சரி ஆடியன்ஸ்க்கு இப்படி தான் தான் பிடிக்குங்கிறது நாங்கள் டிசைட் பண்ணி ஒன்னு பண்ண விஷயம் பட் அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு என்னைக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் நெகட்டிவ் கொடுக்குது அதுவும் நாங்கள் அட்ரஸ் இப்போது என்லேருந்து தியேட்டர்ஸ்ல ப்ளே ஆகிற ஷோல நாங்கள் ஒரிஜினலாக வச்சிருக்கிற கிளைமேக்ஸ் தான் பிளே ஆகும்போது ஸோ அதனால நான் எப்பவுமே சொல்வேன் எனக்கு வந்து ஆடியன்ஸ் ஃபீட்பேக்கும் சரி பத்திரிக்கை நண்பர்களோட ஃபீட்பேக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது எப்பவுமே நான் எடுத்துப்பேன் அண்ட் இன்னிலேருந்து எனக்கு தெரிஞ்சு அந்த கிளைமேக்ஸ விட நான் ட்வெண்ட்டி டிசப்பாயின்மெண்ட் இருக்காது பார்க்கும்போது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு ஒரு புது கிளைமேக்ஸாக தெரியும் இன்னும் கொஞ்சம் நியாயமா இருக்கும் ஸோ அது வந்து அதுதான் பிரவீனோட ஒரிஜினல் வேர்ஷன் ஆக்சுவலின்னு சொல்லுவேன் அதுதான் பியூட்டி ஆஃப் சினிமா சில டைம் வந்து நம்ம ஒன்று நினைப்போம் பட் ஆடியன்ஸ் ஒன்று சொல்லுவாங்க நம்ம ஒன்று நினைப்போம் ஆடியன்ஸ் அப்படியே உல்ட்டாவாக சொல்லுவாங்க ஸோ ஐ திங்க் தட்ஸ் த பியூட்டி ஆஃப் சினிமா அண்ட் நாங்கள் எல்லாருமே வி ஆல்ஸ் ட்ரைவ் எவ்ரி மூவி ஒவ்வொரு படமும் வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு புது என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அண்ட் அந்த விதத்தில் வந்து ஐ திங்க் ஆரியன் ஹஸ் ஆல்சோ அச்சீவ்டு நான் என்ன யோசிச்சு பண்ணேனோ கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன் என் கரியரில் பிகினிங்லேருந்து நான் பண்ணுற படங்களில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால எனக்கு எப்போவுமே தேட்டரில் டீசென்ட்டா ஒன்று கிடைக்கும் அப்புறம் சேட்டலைட் காலத்தில் சேட்டலைட்ல பயங்கரமாக படம் ஓடும் பயங்கரமாக படம் ஓடும் ரிப்பீட்டடாக அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலத்தில் எனக்கு தேட்டர்லையும் ரீசெண்டாக போகுது கண்டிப்பாக ஓடிடி வரும்போது அது இன்னும் ஒரு பெருசாக போகிறதுக்கு உண்டான எல்லா வாட்டியும் எனக்கு வந்து அது நடக்குது இப்போ எஃப்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்லையும் நல்லா போச்சு ஓடிடிலையும் பெருசாக போச்சு கட்டா குஸ்தி தேட்டர்லையும் நல்லா போச்சு ஓடிட்லையும் மிகப்பெரிய ஹிட் அது அதே மாதிரி தான் ஆரின்க்கும் நான் நடக்கணும் கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா அது இட்ஸ் பீன் அ பார்ட் ஆஃப் மை கரியர் ஏன்னா நான் யூனிக்கான படங்கள் பண்ணுறதுனால ஒரு பர்டிகுலரான ஆடியன்ஸ்க்காக தான் போய் செட் ஆகுது கமர்ஷியலான படங்கள் பண்ணும்போது அது எல்லாருக்கும் போய் செட் ஆகும் ஸோ இப்போ குசி டூ பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி அப்போ எனக்கு தெரிஞ்சு தேட்டர்லேயே அதுக்கு ஒரு பயங்கர ரிசப்ஷன் இருக்கும் பட் அந்த விதத்தில் ஆரியன் ஆல்சோ ஐம் வெரி கான்ஃபிடென்ட் ஓடிட்டில் போனதுக்கப்புறம் இன்னும் பெரிய சக்ஸஸாக இருக்கும் பட் இப்போதைக்கி தேட்டரில் ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த புது ஓட நான் இன்னும் நம்புகிறேன் இந்த வீக் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மைல்ஸ் வசம் எனக்கு நடந்திருக்கு என்னோட கரியரில் என்னோட பிக்கஸ்ட் ஓப்பனிங் வந்து ஆரியன் ஸோ அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அண்ட் நான் பிஸ்னஸ் வைஸாக ஒரு ப்ரொடியூசராக கேட்டிங்கன்னா நான் வந்து நிறைய ஓப்பனாக தான் பேசுவேன் ஸோ எனக்கு வந்து எஃப்ஐஆருக்கும் கட்டா குஸ்டிக்கும் நடுவில் தான் இந்த படத்தோட பிஸ்னஸ் போய் நின்று இருக்குது அண்ட் இன்னும் ஒன்று ரெண்டாவே நியூஸ் இருக்குது சேட்டலைட்லாம் போக ஆரம்பிச்சிச்சு ஸோ வெரி ஹாப்பி அபவுட் தேட் அண்ட் இதெல்லாம் எனக்கு புதுசாக நடந்திருக்கு எஃப்எம்எஸ் அப்ராட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்கு என்னோடய கரியர் பெஸ்ட்டு ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த படத்தில் ஸோ இது ஒரு நான் லேர்னிங்காக எடுத்துகிட்டு இன்னும் நிறைய நல்ல பண்ணணும் நல்ல விஷயங்கள் பண்ணணும் நல்ல நல்ல படங்கள் பண்ணோன்னு ஆசைப்பட்றேன் ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இது புது கிளைமேக்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு அண்ட் இட்ஸ் இட்ஸ் பீன் அன் எக்ஸைட்டிங் ஜேர்னி அண்ட் கோயிங் ஃபார்வர்ட் விஷ்ணு ஷா ஸ்டுடியோஸ் இஸ் கண்டினியூங் டு ப்ரொடியூஸ் ஃபில்ம்ஸ் அண்ட் குட் ஃபில்ம்ஸ் அகெயின் யுனிக் அட்டெம்ஸ் ட்ரை பண்ணுறேன் என்னோட அடுத்த படம் வந்து கட்டா உச்சி டூ ஆல்ரெடி ஷூட்டிங் போயிட்டுருக்கு அடுத்தது வந்து என்னோடய பிரதரோட அடுத்த ஃபில்மோட பூஜை போட்டாச்சு வெரி சீ ரொம்ப சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம் ஸோ தட்ஸ் மை நெக்ஸ்ட் ஃபில்ம் அண்ட் தென் வந்து அருண்ராஜ் காமராஜோட ஒரு படம் அது ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இதுதான் வந்து கன்ஃபார்ம் லைன் அப் ஸோ ஐ இல் கம் வித் மோர் டீட்டெயில்ஸ் சூன் அண்ட் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் சப்போர்ட்டிங் மீ கண்டினியூஸ்லி அண்ட் அகெயின் நான் இதை வந்து பதிவு பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் ஸ்க்ரீன்க்கு வர ஒரு சோல் ஏகிறவா த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா என்னைக்கு வந்து ஆடியன்ஸ் எனக்கு கொடுத்த அன்பு இந்த ஓப்பனிங் வீக்கெண்டில் சூப்பரான ஒரு அன்பு நான் எதிர்பார்க்கல ரொம்ப பயந்தேன் என்ன ஞாபகம் வச்சிருப்பாங்களா இல்லை தேட்டருக்குள்ளே வருவாங்க நான் பட் த கைண்ட் ஆஃப் ரிசெப்ஷன் ஐவ் ரிசீவ் இன் த லாஸ்ட் த்ரீ டேஸ் இஸ் அமேசிங் அண்ட் நான் ஃபீட்பேக்ஸும் எடுத்துட்டேன் ஐ அல் ஒர்க் ஆன் இட் அல் ட்ரை டு பி அ பெட்டர் இண்டிவிஜுவல் பெட்டர் ஃபில்ம் மேக்கர் அண்ட் அ பெட்டர் ஆக்டர் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ சார் திருப்பி பார்க்குறீங்கன்னா சொல்லுங்க போட்டுடலாம் என்ன

ஸோ ராட்சசனோட ப்ராசஸில் நான் ரொம்ப டீட்டெயிலாக உட்கார்ல ஏன்னா அது வந்து எடிட்டரும் டைரக்டரும் அந்த படத்தோட ப்ரொடியூசரும் தான் உட்கார்ந்தாங்க இந்த ப்ராசஸில் நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காரும்போது எங்களோட டிஸ்கஷன் என்னன்னா ரொம்ப நியாயப்படுத்தினா கரெக்டாக இருக்குமோன்னு தெரில அப்படின்ட்டு அப்போ சேன் வந்து இல்லை சார் இப்போ ராட்சசன் படத்துலேயே நம்ம சைக்கோ ஏன் சைக்கோவாக மாறினாங்கிறது அவ்வளோ டீட்டெயிலிங் காமிச்சிருப்போம் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்ததோட இன்னும் பத்து நிமிஷம் ஃபு ஃபுட்டேஜ் எங்ககிட்ட இருக்குது ராட்சசன்லேயே அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணி ரொம்ப நியாயப்படுத்திட்டா அவன் பண்ணது ரைட் ஆகிடும் அதனால் அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் டிசைட் பண்ணி அந்த டென் மினிட்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு நான் ராம் கிட்டே மூணு மாதம் பேசியிருக்கேன் ஃபோனில் இப்போ அந்த டிசிஷன் ரைட்டாக தானே போச்சு த்ரீ மந்த்ஸ் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது நான் வெளியூர்லலாம் இருக்கும்போது டெய்லியும் அவர் ஃபோன் அடிப்பேன் ராம் அந்த இடத்துல அந்த பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க ஏன்னா அது பத்து நிமிஷம் நம்ம வச்சுட்டோம்னா மைண்டு மைண்ட் ஆகிடும் அது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரில ஏன்னா அங்கே சைக்கோ பண்ணுறது ராங் அப்படின்னு நமக்கு தெரியுது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர் சொல்கிற வர விஷயம் வந்து ரொம்ப ரைட்டாக இருந்தது நியாயமாக பார்த்தா இப்போ நீங்கள் எல்லாரும் உட்காந்துருக்கீங்க நீங்களும் தேங்க்லெஸ் ஜாப்பில் தான் இருக்கீங்க அது அப்ரிஷியேட் பண்ணுறாங்களா யாராவது எனக்கு தெரிஞ்சு இல்லை அவ்வளோதான் நான் சொல்ல சொல்ல வந்த ஆசையே எனக்கு இல்லை இல்லை ஸோ அதை தான் வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் ஏன்னா நிறைய தேங்க்லெஸ் ஜாப் இந்த சொசைட்டியில் இருக்குது அந்த அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன் ஸோ அப்போது அந்த கேரக்டர் சொல்கிற விஷயம் வந்து ரைட்டாக தானே இருக்குது அப்போது இது நியாயப்படுத்தலாமா நியாயப்படுத்த வேணாமாங்கிற ஒரு டிஸ்கஷன் தான் எங்களுக்குள்ளே போச்சு அப்போது இல்லை இதை நியாய ஓரளவுக்கு நியாயப்படுத்தினாதான் இது கரெக்டாக இருக்கும் இல்லை அப்படின்னா இது ஆகிடுமோ அப்படின்னு ஒரு பயம் அது நாங்கள் படம் போட்டு காமிக்காமலாம் இல்லை நான் நிறைய பேருக்கு படம் போட்டு காமிச்சேன் யாருமே அந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட சொல்ல அது வந்து ரிலீஸ்க்கு அப்புறமா தான் அது வந்து வெளிப்படையாக வந்தது ஸோ இதுதான் எங்களோட தாட் அண்ட் இப்போது நான் எப்போவுமே சொல்லுவேன் சினிமா கலெக்டிவ் டிசிஷன் இப்போ நீங்கள் சொன்னீங்க நான் தலையிட்டேன் அதனால மாறிச்சோ அப்போ ராட்சசங்கில்தான் நான் பேசினேன் பத்து நிமிஷம் இப்போ சில விஷயங்கள் ரைட்டாக போவோம் சில விஷயங்கள் ராங்காக போகும் அது நம்ம கையில இல்லை இது ஒரு கலெக்டிவ் டிசிஷன் தான் பட் அது உடனே புரிஞ்சுக்கிட்டு அது ஏன்னா எங்க கிட்ட ஆல்ரெடி இருந்தது எங்களுக்கு இப்போ நாங்கள் மாத்தனது ஒண்ணுமே கிடையாது அஞ்சு நிமிஷம் விஷயத்தில் நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் குறைச்சிருக்கோம் எவ்வளவு மினிட்ஸ் எக்ஸாக்ட்லி சாரி த்ரீ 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 மினிட்ஸ் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நாங்கள் குறைச்சிருக்கோம் ஸோ அதோட இம்பாக்ட் உங்களுக்கு வேறையா இருக்கும் ஆனா இப்போவும் நான் என்ன நாங்கள் எல்லாரும் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டோமோ அது இருக்கு தேங்க்லெஸ் ஜாப் சிலது இருக்குது நம்ம சொசைட்டில அப்படிங்கறது இப்பவும் சொல்றோம் அதை நாங்க மாத்தலை அது யார் சொல்றாங்க எப்படி சொல்றாங்கன்னு அந்த விதத்தை மட்டும் தான் மாத்திருக்கோம் ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு மாதிரி இந்த ரங்க ஆயிடுமோன்னு சொன்னீங்க ஆனால் இந்த மாதிரி டைரக்டரோட இதுக்குள்ளார நம்ம நீங்க ஒரு ப்ரொடியூசரா தலையிட்டீங்களா ஹீரோவா தலையிட்டீங்களா சார் நான் சொன்னேன் சார் தலையிடுறதுங்கிறது நீங்க அது அப்படி பார்க்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ தலையிடலை அப்படின்னா நிறைய சினிமா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க எல்லா சினிமா ஹிட்டாகுதாங்க நான் தலையிடாது உங்களுக்கு அப்படி கிடையாது நான் வந்து சினிமாவை வந்து பொறுப்பு எடுத்துக்கணும்னு நான் நினைப்பேன் ஒரு ஹீரோவா அது ஏன் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை நான் எங்க பண்றேனோ அங்க நான் வந்து இது என்னோட பொறுப்பும் சேர்த்து இதுல இருக்குங்கறத நான் நம்புவேன் ஏன்னா தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் வரும்போது வெறும் டைரக்டருக்காக வரல ஹீரோ தான் ஃபர்ஸ்ட் திட்டுறாங்க முகத்தை பார்த்து திட்டுறேன் எனக்கு தெரியல கரெக்டா செலக்ட் பண்ண தெரியல ஆனால் ஃபர்ஸ்ட் ஹீரோ தான் திட்டு இப்போ ஹீரோ ஃபஸ்ட்டு திட்டு வாங்குறாங்கன்னா என் பொறுப்பு இருக்குல்ல அப்போது அப்போது என் பொறுப்பாக வந்து நான் உள்ளே போகிறேன் இன்னொன்று இது எந்த ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி எந்த டேரெக்டாக இருந்தாலும் சரி நான் வந்து போய் கண்டிப்பாக பேசுவேன் சார் என்னோட கருத்தை நான் கண்டிப்பாக பேசுவேன் அதனால தான் சார் என்னோட மேக்ஸிமம் படம் இப்போவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது ஏன்னா நான் பேசாமல் இருந்தேன்னா அது ஒரு டைரக்ஷன் மாறிடும் நான் சொல்கிற படத்தோட அந்த அவுட்புட் மாறும் நான் நிறைய இடங்களில் பேசுகிறதுனால என்னோடய அவுட்புட் கொஞ்சம் பெட்டராக வருது சார் அண்ட் அதனால்தான் நான் பெரிய ஆளுங்களோட என்னால் நான் பெரிய ஆளுங்கன்னா சொல்கிறேன் பெரிய நேம்ஸோட சம்டைம்ஸ் என்னால் ஒர்க் பண்ண முடியல காரணம் என்ன அவங்க கேட்டுப்பாங்களான்னு எனக்கே பயம் பட் நம்ம புதுசாக போய் சேரும் போது அது ஒரு கிவ் அண்ட் டேக் தான் சார் சினிமா எல்லாரும் எல்லாரோட ஒர்க் கரெக்டாக பார்த்துட்டோன்னா கண்டிப்பாக அவுட் நல்லா இருக்கும் சார் அதில் கருத்து வேறுபாடு இருக்கும் சார் இன்னொன்று பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரல் என்ன ரைட்டுன்னு ஒரு பத்து பேருக்கு என்ன நினைக்கிறோமோ அதுலேருந்து வெளியே போகும்போது ஒரு படம் வந்து அங்க வெளியே போகும்போது உண்மையாவே தெரியும் எங்களுக்கு பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரல் என்ன ரைட்ன்றவங்கிறது ஒரு பத்து பேர் ரூம்ல உட்காந்து சேலஞ்சிங்கா இருக்கு சில சமயத்துல சில படத்தை பாக்குறப்ப நாங்களே போல தோணும் தலை எண்ணும் போலாம் அப்படின்னு அதுக்கிட்ட இந்த உண்மைதான் அவங்களோட இந்த உண்மைதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்புறம் இன்னும் இந்த உண்மையும் சொல்லிடுங்க சரதா ஸ்ரீநாத் மாதிரி ஒரு ஹீரோயின் படத்துல இருக்கிறப்போ அவங்க கூட கனவுல கூட ஒரு டூட் கூட பாடாம இப்படி உங்களால இந்த மாதிரி இன்னொரு அந்த நான் சொல்றேன் உங்களுக்கு இதுக்கு பதில் சொல்றேன் இப்போ ஆக்சுவலா படத்துல நாங்க ஒரு விஷயம் வச்சிருக்கோம் வச்சிருந்தோம் ஆனா ஸ்கிரீன் பிளேயோட ஸ்பீட்ல அதை வச்சா கரெக்டா இருக்காது அந்த டிசிஷன் கரெக்டா தானே வந்திருக்கு அதுவும் டிசைட் பண்ணி தான் எடுத்திருக்கோம் அதை நான் இப்போ யோசிச்சு பாறேன் செகண்ட் நான் ஒரு டூவர்ட் சாங் வச்சிருந்தேனா இல்ல ஒரு சாங் லவ் சாங் வச்சிருந்தேன் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்க இருக்கு அதெல்லாம் இருக்கு சினிமாக்காக சார் இல்ல இல்ல அது படத்தோட பேசிங்ல உங்களுக்கு இன்னும் ஸ்டாப் ஆயிருக்கும் சோ அது இருக்கு இருந்தது பட் அதனால தான் அது வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோம் சார் பாத்திங்கன்னா யூடியூப்ல இருக்கும் ஐ அம் த கைன்னு ஒரு சாங் சோ அது வந்து அதோட ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் சார் அது செல்ல ரகன் சார் ரொம்ப நாள் உங்க படைப்புக்காக வெயிட்டிங் காதல் வந்து எல்லாமே ஏங்கி போயிருக்கும் அப்படி இருக்கும் உங்களுடைய காதல் கொண்டனையும் சரி செவன்ஜியும் சரி ஏன் அந்த மாதிரி திரும்ப இறங்க மாட்றீங்க செவன்ஜி செகண்ட் பார்ட் வருமா அப்படின்ற ஏக்கம்லாம் நிறைய போயிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு வந்து செவன்ஜியில் என்ன பார்ட்டும் பல்லிட முடியும் அது உங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் டெஃபினட்டாக ஐ திங்க் அந்த கியூரியாசிட்டி எல்லாருக்கும் இருக்கும் அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன் சரி அதில் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸோ அது செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சுன்னு கொஞ்சம் தான் இருக்குது ஸோ கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க புதுப்பேட்டையும் நாங்கள் வைட்டிங் தான் சார் அதே போல் ஏன்னா இப்போ நடிகராக நீங்கள் எல்லாம் பேன் ஆகிட்டு இருக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அதனால தான் உங்கள் டைரக்ஷன் எப்போது புதுப்பேட்டை இதெல்லாம் அதுக்கு தான் டெஃபினட்டாக கூடிய சீக்கிரம் பண்ணுவேன் டெஃபினட்டாக டெஃபினட்டா இப்போ கார்த்திகை ஃபோன் பண்ணி கேட்கலாம் சீக்கிரமா பண்ணலாம் பண்ணலாம் விஷ்ணு விசால் சாருக்கு ஒரு கேள்வி சார் இங்க சார் இங்க இங்க சார் பெரும்பாலும் இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ப்ரொடியூசர்ஸே வந்து தத்தளிக்கிறாங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் டு கிவ் அப் ப்ராஃபிட்டபிள் சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் ஒரு படத்தில் பட் யூ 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 சே தட் மூணு படமும் நீங்க நீங்க வந்து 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 கண்டினியூஸா கிவன் வாட் அட்வைஸ் அட்வைஸ் த த ப்ரொடியூசர்ஸ் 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 நியூ ஆர் ஆல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டு தே ஃபெயில் சார் அளவுக்கு நான் நான் சொல்ல மாட்டேன் இங்க இருக்கிற ஹீரோஸ்க்கு ஆக்டர்ஸ்க்கு அவங்களுக்கு தான் சொல்லுவேன் கொஞ்சம் சம்பளம் கம்மியா வாங்கணும் சார் அப்போ தான் வந்து மேக்கிங்கு செலவு பண்ண முடியும் அவ்வளவுதான் சார் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் செத்து போயிட்டு விட்டுருங்க சார் இப்ப அவர் சார் ஒருத்தர் சொன்னார் இந்த மாதிரி அனிதா கிளைமேக்ஸ்ல வந்ததா பார்த்தேன்னு சொன்னாருங்க சார் அது வந்து ஏஐ வீடியோன்னு நான் நினைக்கிறேன் சார் நிறைய நெகட்டிவிட்டியான கிளைமேக்ஸும் கொஞ்சம் ட்ராஜடியான கிளைமேக்ஸ்களையும் இப்ப ஏயில மாற்றிட்டு இருக்காங்க சார் ஆடியன்ஸோட சாட்டிஸ்பேக்ஷனுக்காக ஆக்சுவலி அதை பார்த்தா எனக்கு பிடிக்கல சார் ஏன்னா இயக்குநர்களோட உணர்வுல வந்து ஏஐ மாத்தற மாதிரி இருக்கு சார் நீங்க அதை எப்படி என்னன்னு நினைக்கிறீங்க சார் ஏய் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கிளைமேக்ஸ்ல அனிதா வர மாதிரி காமிச்சிருக்காங்க சார் இப்ப பருத்தி வீரன்ல பிரியாமணிக்கு எதுவும் ஆகாத மாதிரி காமிச்சிருக்காங்க வந்து இயக்குனர்களோட உணர்ச்சியா ரொம்ப பாதிக்கப்படுதுங்க சார் இப்போ அந்த படத்தை நேசிக்கிற ஆடியன்ஸும் ரொம்ப பாதிச்சிருக்காங்க ஆகிற மாதிரி கிளைமேக்ஸ் ஏ போயிட்டு இருக்கு சார் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க தவறான ஒரு இது அது இங்கே மட்டும் இல்லை அங்கேயும் ஹாலிவுட்லயும் நடக்குது வந்து ரொம்ப தவறான இதுன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க ஒரு படம் படத்தோட அப்படியே இஸ் என்ன கிளைமேக்ஸோ எதுவோ இப்போ ஒத்துக்கிட்டோமோ இல்லாத அப்படியே விட்டுடணும் யாருக்கும் மாற்றக்கூடாது யாருக்காகவும் நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும் எல்லாத்தையும் இங்கேயே கேட்டீங்கன்னா பண்ணியிருக்கேன் விஷ்ணு சார் சார் நீங்க நிறைய போலீஸ் ஸ்டோரி நடிச்சாலும் நீங்க வந்து ரியல் ஹீரோ கிடையாது நீங்கள் வந்து ரியல் ஹீரோ தான் ரியல் ஹீரோ வந்து உங்கள் அப்பா ரமேஷ் குடபாலா சார் தான் ஐபிஎஸ் நிறைய பார்த்துருக்காரு அவர் இந்த மாதிரி போலீஸ் கதைகள் ராட்சஸ் மாதிரி கதைகள் இந்த மாதிரி கதைகள் பார்க்க முல்லாம் என்ன சொல்லுகாரு இந்த சினிமா போலீஸ் இதுமெல்லாம் பற்றி அவரோட ஒப்பீனியன் என்ன அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க சார் அப்பா ஜென்ரலாகவே ஒரு மூவி பஃப் தான் சார் எல்லா படங்களும் பார்ப்பார் எஸ்பெஷலி பயம் படம்னா ரொம்ப ரசிச்சியே பார்க்குறாரு அண்ட் அவர் வந்து ஒவ்வொரு வாட்டி அந்த போலீஸ் கேரக்டர்ஸ் பண்ணும்போது ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவார் ஏன்னா இப்போ நான் வந்து இந்த படத்துக்கும் ஒரு போலீஸ் ஷோ போட்டேன் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க இந்த படத்தை அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து படம் பார்த்தாங்க அவங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னு அவங்களுக்குள்ளே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அண்ட் அவங்க சொன்னது என்னென்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஒவ்வொரு வீடியோக்கும் ஸோ நீங்கள் எடுத்த அப்ரோச் ரொம்ப ரைட்டாக இருக்குன்னு சொன்னாங்க அண்ட் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் ஏன்னா ஒரு உண்மையான போலீஸ் ஆஃபீஸர் இதை சொல்லும்போது அது கரெக்டாக இருந்தது எனக்கு அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்தாங்க அண்ட் அப்பா வந்து இஸ் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் மீ என் கரியரில் நான் டவுனாக இருக்கும்போது கூட அவர் தான் என்ன தட்டி திருப்பி இல்லை வா கிவ் டோன்ட் ஃபைட் இட் அவுட் அப்படின்னு சொல்லுவார் எப்போவுமே அண்ட் ஐ திங்க் வெரி லக்கி அண்ட் நீங்கள் பார்த்த சினிமா ஹீரோஸ் ஸ்க்ரீனில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நான் வந்து நேர்லேயே நிறைய பார்த்துருக்குறேன் என்னைக்கு போலீஸுங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் ஆயிருச்சு நான் சின்ன வயசுலேருந்து இருக்கிற போலீஸ் வேற அந்த போலீஸை நான் நேரில் பார்த்துருக்கேன் ஸோ அது ஒரு பயங்கரமான ஒரு இன்னைக்கு அது ஒரு உண்மையான லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்க முடியுமான்னு தெரில அந்த டைமில் இருக்கிறவங்களாம் எனக்கு சோஷியல் மீடியா வந்ததுனால ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் தப்பு யார் மேலே இருக்குன்னு தெரியாமல் ஒரு ஆஃபீஸர் தான் தப்புன்னு சொல்லி பிளேம் பண்ணிடுறாங்க ஈஸியாக அந்த காலத்தில் அப்படி கிடையாது அண்ட் இட் வாஸ் வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் வெரி டைரெக்ட் வெரி என்ன சொல்கிறது ஒரு பயங்கர தைரியம் வந்தது அந்த காலத்தில் ஐ திங்க் அண்ட் அதெல்லாம் நான் நேரில் பார்த்துருக்கேன் ஸோ அப்படி தான் வளர்ந்துருக்கேன் ஸோ அதனால் ஒவ்வொரு கதாபாத்திரம் எடுத்து பண்ணும்போது போலீஸ் ஆஃபீஸர் தான் எனக்கு ரொம்ப புதுசாக இருக்கும் பட் இன்னமும் நான் பார்த்த அப்பா அப்படி ஒரு கதாபாத்திரம் நான் இன்னும் பண்ணல ஸ்க்ரீனில் அது ஒரு நாள் நான் கண்டிப்பாக பண்ணோன்னு ஆசைப்பட்றேன் அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நான் பார்த்துருக்கேன் அதை ஒரு நாள் கண்டிப்பாக நான் ஸ்க்ரீனில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன் சார் விஷ்ணு சார் உங்களுக்கு ஒரு கேள்வி பொதுவாக வந்து இந்த படத்தை பார்க்கும்போது வந்து உங்களை விட ஹீரோன்னாக்கா செல்வராகவன் தான் வந்து ஞாபகத்தில் வராரு நீங்கள் வந்து ஒரு ஹீரோவாக இருந்து ப்ரொடியூசராக இருந்து இன்னொரு கேரக்டருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன பெருந்தன்மை செல்வராகவன் டைரக்ஷன்ல அடுத்து நீங்கள் நடிக்க போகிறீங்களா இல்ல இல்ல சார் அது என்னன்னு தெரியல சார் எனக்கு வந்து அந்த கதை கேட்கும் போது ஒரு புது எலிமெண்ட் வரும்போது எனக்கு அது தப்பா தெரியல சார் அது அது ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல சார் எனக்கு அது உண்மையாவே பதில் தெரியாது பட் ஏதாவது புதுசா இருக்கணும் இன்னொரு கேரக்டர் டாமினேட் பண்ணாலும் அது நல்லது தானே படம் பிடிச்சா ஓகே நம்ம டெம்ப்ளேட் ஃபிலிம்ஸில் நான் வரக்கூடாதுங்கிறது நான் பிலீவ் பண்ணுறேன் சார் நீங்கள் எல்லாமே ஒரு விஷயம் எதிர்பார்ப்பீங்களே சார் இந்த ஹீரோ மேலே தான் இப்போது ஹீரோ தான் இது பண்ணுவான்னு அதை நான் உடைக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார் நல்ல சினிமா இருக்கணும் அவ்வளோதான் நல்ல சினிமா கொடுக்கணும் நல்ல அனுபவம் கொடுக்கணும் தேட்டரில் எனக்கு அதுதான் சார் மெயின் இன்டென்ஷனாக இருக்குது மற்றபடி நான் தான் எல்லா சீன்லையும் டாமினேட் பண்ணோம் நான் தான் எல்லா படத்துலையும் இப்படி இருக்கணுன்றது நான் அந்த எண்ணத்தோட கதை கேட்கறது இல்லை சார் பட் கண்டிப்பாக நம்ம நம்ம சினிமாவில் வந்து ஹீரோஸை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபாலோ பண்ணுறாங்க அது நான் புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவோம் நான் பண்ணுவேன் பட் எல்லா படத்திலயும் ஏதாவது ஒரு ஒன்னு ரெண்டு கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர் இருக்கும் என் படத்துல சார் அது மட்டும் கேரண்டி மற்றபடி செல்வா சார்கிட்ட நான் முன்னாடி கேட்டிருக்கேன் டைரக்ஷன் நான் பண்ணும் தான் ஆசைப்படுறேன் இது என்னைக்கு இல்லை நான் மூணு நாலு வருஷம் முன்னாடி சார் கிட்ட கேட்டிருக்கேன் தம்பிக்கு படம் எடுக்க பிரதர் கூட சேர்ந்து பண்ணீங்களா இல்ல கேமரா ரோல் மட்டும் இல்ல இல்ல அவ்வளவுதான் தான் இனிமே பிரதரோட சேர்ந்து பண்ண மாட்டேன் ஒரு ப்ரொடியூசரா தான் இருக்க போறேன் அவர் அடுத்த படத்துல நான் இல்லை யாருமே இல்ல அதெல்லாம் சார் ரொம்ப பாதிச்சிருக்கீங்க போது செவஞ்சி பாத்துட்டு உங்க லைஃப்ல ஒரு அனிதா இருந்திருக்காங்களா அப்படித்தான் தோணுது நீங்க பேசுறத பார்த்து இல்லை ஆனால் இருக்காங்க சார் குரூப் போட்டோ பண்ணிடலாம் சார்